ஆட்டுக்கால் பாயா ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே எங்கள் சேனலுக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. உங்கள் ஃபீட்பேக்கையும் கொடுங்க. நம்ம சேனல் பேர் Chander's Kitchen. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் காட்டுங்க. Thanks for வாட்சிங். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே யூஸ்வலாக அந்த பிளாக் இல்லாமல் கிடைக்காது. இந்த வாட்டி என்னமோ கிடைச்சிது. அதுவே ஒரு பெரிய இது கிடைச்ச மாதிரி. யூஸ்வலாக இந்த பிளாக் எல்லாம் சீவிட்டு வெறும் அந்த எலும்பு தான் இருக்கும். வச்சா கூட எலும்பு சூப் மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு. இந்த வாட்டி கிடச்சிது கடையில் இந்த தீச்ச மாதிரியே. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக், அதோடய ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கடைசியில் போடுறதுக்கு கொஞ்சம் பெப்பர், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க பெப்பர். சோம்பு ஒரு டீஸ்பூன் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து கிராம்பு வந்து ஒரு 6 கிராம்பு, 4 இன்ச் பட்டை, ஒரு 4 இன்ச் பட்டை, ஒரு 2 வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒரு தக்காளி தான் போடுறேன். அப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பும் எண்ணெயும் தேவைக்கேற்ப.
மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
வச்சுட்டேன் ஸ்டவ்வில். விசில் வந்தப்புறம் குறைச்சி ஒரு
40 மினிட்ஸ்க்கு அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
தாளிச்சிக்கலாம். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ண போகிறேன். அதுலேயே பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. போகிறேன். இந்த பாயா குக் ஆயிடுச்சு.
ஒரு 75% குக் ஆகிட்டுருக்கு. இதையும் நம்ம எண்ணெயோடு சேர்த்து தாளிச்சிட்டு இது ஒரு 2 விசில் விட்டு நிறுத்திக்கலாம்.
இப்போ நம்ம இந்த தாளிச்சதை உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில்.
மூடி 2 விசில் விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு 2 விசில் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். திறந்து பார்க்கலாம். எல்லாம் கம்பைன் ஆயிருக்கும். நம்ம தாளிச்சதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கும். அந்த கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்ல கொஞ்சம் நேரம் வைங்க. கொஞ்சம் கொதி வந்தோடனே ஒரு சிம்ல ஒரு 7 to 10 minutes வச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது சிம்ல வச்சிடலாம். ஒரு 7 minutes, 7 to 10 minutes குறைச்சி சிம்ல இருக்கட்டும். மூடி வச்சிருங்க. இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். இதை நம்ம டிஷ்ஷில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். இல்லை.